கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கண்ணப்ப நாயனார். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரும், நாளாரில் கண்ணிழந்து அப்பவல்லே நல்லன் என பட்டினத்தாரும் கண்ணப்பரை குறிப்பிடுகின்றார். மேலும் மாணிக்க வாசகர் தனது திருவாசகம் திருக்கோத்தும்பி பகுதியில் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டருளி என்று கூறுகிறார். அதாவது கண்ணப்பரின் அன்புக்கு ஒப்பாக அன்பு காட்ட இயலாத என்னையும் என்னப்பன் ஆட்கொண்டு அருளினார் என்று கூறுகிறார். இவ்வாறு பல்வேறு காலத்தில் பல்வேறு அடியார்கள் கண்ணப்பரின் அன்பினை பெரிதும் புகழ்ந்து பாடியுள்ளனர். நாகன் தவ தத்தையார் இவ்விருவருக்கும் முருகப்பெருமானின் அருளால் ஓர் திண்ணிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தனர். அக்குழந்தைக்கு திண்ணனார் என்று நாமம் சூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தனர். அன்புருவனான திண்ணனார் மலை கொழுந்தாயுள்ள தேவரை கண்டார். அன்பின் வேகத்தால் விரைந்து ஓடிச் சென்று தழுவினார், மோந்தார். ஐயர் அகப்பட்டு கொண்டார் என ஆனந்தப்பட்டார். கரடி சிங்கம் திரியும் காட்டில் இப்படி தனியாக இருப்பதோ என்று இறங்கினார். இறங்கி நின்ற திண்ணனார் கண்ணில் தேவரின் உச்சியில் பச்சிலை பூ என்பன தெரிந்தன. நான் இது அறிவேன். முன்னர் தந்தையாரோடு வந்த ஒரு நாள் ஒருவன் குளிர் நீராட்டி இலையும் பூவும் இட்டு உணவு படைத்தது நினைவில் வருகின்றது. இன்றும் அவனே இச்செய்கை செய்தான் என்று நாணன் கூறினான். இதுவே திருக்காளத்தி நாயனாருக்கு இனிய செய்கை என்று அதை கடைபிடிக்க திண்ணப்பர் ஆசை கொண்டார். நாயனார் பசியோடு இருக்கின்றாரே, இவருக்கு இறைச்சி கொண்டு வர வேண்டும் என விரும்பினார். ஆனால் அவரை தனியே விட்டு செல்லவும் மனம் ஏவவில்லை. சற்று நேரம் சஞ்சலப்பட்ட பின் துணிவு கொண்டு கைகூப்பி தொழுதுவிட்டு வில்லெடுத்து விரைவுடன் இறங்கிச் சென்றார். பன்றி கிடைக்கும் இடத்தை அடைந்து ஒரு பரிந்து வைத்திருந்த இறைச்சியை தீயில் வதக்கி வாயில் சுவை பார்த்து இனியனவெல்லாம் கல்லையிற் சேர்த்தார். இடையில் காடன் ஏதோதோ வினவினான். அவையெல்லாம் திண்ணனார் காதில் விழவில்லை.
திண்ணப்பர் கல்லையிற் சேர்த்த ஊனமுது ஓர் கையிலும், வாயில் பொன்முகலி ஆற்று மஞ்சன நீரும், தலையில் பூக்கொத்தாக நாயனார் மிக்க பசியோடு இருப்பாரென இறங்கியவராய் விரைந்து வந்தார். வந்து குடுமித்தேவரின் குடுமியிலிருந்த பூக்களை தம் செருப்பணிந்த காலினால் துடைத்தார். வாயின் நீரினால் அன்பு உமிழ்வார் போல் அபிஷேகம் செய்தார். தலையிலிருந்த பூங்கொத்துகளை தேவர் குடுமியில் சூட்டினார். கல்லையிலிருந்து ஊனமுதை தேவரின் முன்பு வைத்து, இனிய ஊன் நாயனீரே, நானும் சுவை கண்டேன், அமுது செய்தருளும் என்று இவ்வாறான மொழிகள் சொல்லி அமுது செய்வித்தார். அந்தி மாலையானதும் இரவில் கொடிய விலங்குகள் வரும் என அஞ்சி வில்லுடன் நின்றார். இரவெல்லாம் கண்துயிலாது நின்ற வீரர் விடியற் சாமமான போது இன்று நாயனாருக்கு இனிய ஊனமுது படைக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். இருள் பிரியாத வேளையிலே காட்டினுள் புகுந்தார். அவரின் முன்னே அவரை பிரியாது திரியும் நாயும் சென்றது. அன்று பகற்பொழுதில் காளத்திநாதரை அர்ச்சித்து வழிபட சிவகோசரியார் என்னும் அந்தணர் பூஜை திரவியங்களுடன் வந்தார். வந்தவர் காளத்தியப்பர் முன்னிலையில் கிடக்கும் இறைச்சி, எலும்பு என்பனவற்றை எல்லாம் கண்டு திகைத்து கால்களை அகல மிதித்தபடி நின்றார். மூன்று கால பூஜை காணும் சிவலிங்கத்திற்கு இரத்த நெடி கமகமக்க மாமிசத் துண்டுகள் வில்வத்தின் உடன் இணைந்து விரவி கிடப்பதை கண்ட அவர் கடுஞ்சினங்கொண்டார். வேட்டுவ சாதியினரே இவ்வேலையை செய்வதானால் என்று மனம் சோர்ந்தார். பூசைக்கு நேரம் தாழ்கிறதென்ற உணர்வு எழுந்ததும் இறைச்சி, எலும்பு என்பனவற்றை எடுத்து எறிந்து திருவலகு கொண்டு செருப்பு, அடி, நாயடி என்பனவற்றையெல்லாம் மாற்றியபின் பொன்முகலி சென்று நீராடினார். மீண்டு வந்து பிராயச்சித்தம் செய்து ஆகம விதிமுறைப்படியான பூஜைகளை செய்து சென்று விட்டார். இருள் பிரியா போதில் காட்டினில் புகுந்த திண்ணனார் தாமறிந்த வேட்டை திறத்தால் வேறு வேறு மிருகமெல்லாம் கொன்று ஓரிடத்தில் சேர்த்து வக்குவன வக்குவித்து கோலினிற் கோர்த்து தீயினிற் காய்ச்சி தேக்கிலை கல்லையிற் சேர்த்தார். அதிர் தேனும் பிழிந்து கலந்தார். முன்போன்றே பள்ளித் தாமமும் வாய்க்கலசத்து மஞ்சனமும் ஊனமுதமாய் களத்தியப்பரிடம் விரைந்து வந்தார். இது முன்னையிலும் நன்று, நானும் சுவை கண்டேன், தேனும் கலந்தது தித்திக்கும் என மொழிந்து திரு அமுது செய்வித்தார். இவ்வண்ணம் பகல் வேட்டையாடி இனிய செய்கை செய்வதும் இரவில் கண்ணுறங்காது காவல் புரிவதுமாக திண்ணப்பர் இருந்தார். ஆகம முறைப்படி பூசனை புரிந்த சிவகோசரியார் ஒழுகினார். நாணன் காடன் என்போர் சென்று சொன்ன சொற்கேட்டு ஆறா கவலையுடன் வந்த நாகனாரும் கிளையினரும் முயலும் வகையெல்லாம் முயன்றும் தம் கருத்து வாராமற் கைவிட்டு சென்று விட்டனர். சிவகோசரியார் நாளும் நாடும் நிகழும் அனுசிதம் குறித்து மிகவும் மனம் நொந்தார். இத்தீச்செயல் செய்தவன் அவனை கழுவேற்றிட எண்ணினார். அவலம் செய்வது யாரென்றறிய ஈசனிடமே முறையிட்டார். அவர் பெருமானை வேண்டிய வண்ணம் துயின்ற வேளையில் பெருமான் கனவில் தோன்றி, இச்செய்கை செய்பவனை நீ இகழ வேண்டாம். அவனுடைய வடிவெல்லாம் நம்மிடத்தில் கொண்ட அன்பாய் அமைவது. அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு. அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியன். இதனை நாளை உமக்கு காட்டுவோம். நாளை இரவு தான் கொலுவிட்டிருக்கும் இடத்தினருகே ஒரு மரத்தின் மறைவிலிருந்து நடப்பனவற்றைக் கண்டு மனம் தெளிவாயென வாய்மொழிந்தார். சிவகோசரியார் பெருமான் அருளியதை நினைத்து உருகிய சிந்தையால் அற்புதம் அறியும் ஆர்வத்தோடு வந்து பூஜை முடித்து ஒளிந்திடவே திருவிளையாடற் காட்சி இனிதே அரங்கேறியது. திண்ணப்பர் திருக்காளத்தி அப்பரை சேர்ந்து 5 பகலும் 5 இரவும் கழிந்தன. 6ஆம் நாள் விடியற்பொழுதில் கண்துயிலாது நின்ற கண்ணப்பர் வழமை போன்று காட்டினுள் சென்று வேட்டையாடி ஊனமுது ஆகியவற்றுடன் வந்து கொண்டிருந்தார். அவருக்கு தோன்றிய சகுனங்கள் சஞ்சலம் தருவனவாய் இருந்தன. தீய பறவைகளின் ஒலி கொண்டு இது இரத்தப் பெருக்கிற்கான துர் அறிகுறி என துணுக்குற்றார். நாயனாருக்கு எது நேர்ந்ததோ என எண்ணியவராய் விரைந்து ஓடோடி வந்தார். வந்தவர் பெருமானது கண்ணில் பெருகும் இரத்தத்தைக் கண்டார். கண்டதும் பதை பதைத்து மயக்கமெய்தினார். அவரது வாயினில் நீர் சிந்தியது. கை சோர்ந்து இறைச்சி சிதறியது. வாயின் தலையின் பள்ளித்தாமம் சோர்ந்தது. நிலத்தில் துடித்து வீழ்ந்தார். விழுந்தவர் மயக்கம் தெளிந்து எழுந்து சென்று இரத்தத்தை துடைத்து பார்த்தார். இரத்தம் நிற்காமல் பெருகிக் கொண்டே இருந்தது. செய்வதறியாது பெருமூச்சு விட்டு மீளவும் சோர்ந்து விழுந்தார். வீழ்ந்தவர் எழுந்து வில்லும் அம்பும் கொண்டு இத்தீச்செயல் செய்த விலங்குகளுடன் வேடர்கள் உளரோ என்று எங்கும் தேடிச் சென்றார். எவரையும் காணாது வந்து எம்பெருமானின் பாதங்களை கட்டிப்பிடித்து கொண்டு அழுது புலம்பினார். ஓர் எண்ணம் எழுந்ததும் வெகுண்டெழுந்து எருதுபோல் காடெங்கும் திரிந்து பச்சிலைகளை பறித்து வந்து கண்ணுள் பிழிந்து பார்த்தார். மருந்து பலன் தாராமையால் நொந்தார். ஊனுக்கு ஊன் என்றோர் மருந்து நினைவு வரவே கண்ணுக்கு கண் என்றோர் புத்தி புகுந்தது. ஆதலால் தமது ஒரு கண்ணை தோண்டி இரத்தம் பெருகும் பெருமானின் கண்ணில் அப்பினார். நின்ற செங்குருதி கண்டார். நிலத்தினின்றும் ஏறப் பாய்ந்தார். தோள் கொட்டினார். நன்று நான் செய்த இந்த மதி என மகிழ்ந்தார். மகிழ்ந்த அன்பாளர் மற்றை கண்ணினின்று குருதி பெருகுவதைக் கண்டார். கண்டதும் ஒரு கணம் கவலையுற்றார். மறுகணமே இதற்கோர் அச்சம் கொளேன், மருந்து கண்டேன் என்றவராய் தம் மற்றை கண்ணை தோண்ட முனைந்தார். கண் அடையாளம் காண்பதற்காக தன் இடது காலை பெருமானின் கண்ணில் ஊன்றினார். உள் நிறைந்த வெறுப்போடு அம்பினை ஊன்றினார். இச்செய்கை கண்டு தேவதேவர் தரித்திலர். தம் திருக்கையார் தடுத்தனர். கண்ணப்ப நிற்க என் வலத்தினில் என்றும் நிற்க என்று அமுதவாக்கு அருளினார். இதனை ஞானமா முனிவர்கள் கண்டனர், கேட்டனர். தேவர்கள் பூமழை பொழிந்து வாழ்த்தினர். இதனினும் பெரிய பேருண்டோ? இதுவோ கடவுள் பற்று? ஆதிசங்கரரும் கூறுகின்றார், கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன். இவரது குருபூசை நாள் தை மாதம் மிருக சீரிஷ நட்சத்திரம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.